பீகாரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி திருமணம் குறித்து பேசினார். தேர்தல் ஆணையம் ஒருதலைபட்சமாக செயல்படுவதாக கூறி பீகாரில் ராகுல் காந்தி விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொண்டார். அராரியா என்ற இடத்தில் ஆர்ஜேடி தலைவர் தேஜஸ்வி யாதவுடன் அவர் செய்தியாளரை சந்தித்தார். அப்போது மத்திய அமைச்சர் சிராக் பாஸ்வான் விரைவில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என தேஜஸ்வி யாதவ் கூறினார். அப்போது அவரிடமிருந்த மைக்கை வாங்கிய ராகுல் காந்தி இந்த அறிவுரை தனக்கும் பொருந்தும் என்று நகைச்சுவையுடன் பேசினார்.
ராஜஸ்தான் மாநிலம் மதோபூரில் கனமழையால் மிகப்பெரிய அளவில் பள்ளம் ஏற்பட்டு அதில் வெள்ளம் பாய்ந்தோடுகிறது. ராஜஸ்தான் மாநிலத்தில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. சவாய் மாதோபூரில் வெள்ளப்பெருக்கால் மண் சரிந்து மிகப்பெரிய பள்ளம் ஏற்பட்டுள்ளது. அந்த ராட்சச பள்ளத்தில் வெள்ளம் பாய்ந்தோடும் நிலையில் அதில் மரங்களும் அடித்து செல்லப்படுகின்றன. இந்த நிகழ்வு அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.